குருஜி சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் உண்மையான விஷயங்கள். என்ன மனம் கொஞ்சம் இப்போ வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் சரி பலமாகவும் சரி இருக்குது. அது குருஜியோட வாக்கு தான். அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே சாதகமான விஷயங்கள். இந்த இனி வரும் காலங்கள் எனக்கு நல்ல நாட்கள் அமையும் என்று கூட சொன்னார். உண்மைக்கும் ரொம்ப நன்றி.
சிம்மம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. சிம்மம் ராசிக்குரிய மகம், பூரம், உத்திரம் ஆகிய நட்சத்திரத்தினருக்கான தினபலன்களை விரிவாக பார்க்கலாம். மகம் மகிழ்ச்சியான நாள். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். எதிர்பார்த்த நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மனநிலையில் புத்துணர்ச்சி காணலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிகழலாம். பணியிடம் வேலைக்கான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகளை பெற வாய்ப்பு உள்ளது. திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறலாம். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் உருவாகும். லாபம் அதிகரிக்க வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கைவரும். குடும்பம் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உற்சாகமான நிகழ்வுகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு. உடல் நலம் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். மன அழுத்தம் குறையும். உடற்பயிற்சியில் அதிக ஈடுபாடு கொள்ளலாம். பரிகாரம்: சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். பிறருக்கு உதவி செய்வது சிறப்பான பலன் தரும். பூரம் இழுபறிகள் குறையும். இன்று பூரம் நட்சத்திரத்தினருக்கு சந்தேகங்கள், குழப்பங்கள் குறைந்து தெளிவான முடிவுகள் எடுக்க வாய்ப்பு உள்ளது. மனதில் இருந்த பதட்டங்கள் குறையும். பணியிடம் வேலை தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய சூழல் வரும். புதிய திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். வேலைச்சுமை குறையும். ஒத்துழைப்பை அதிகரித்தால் வெற்றி உறுதி. தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் குறையும். போட்டியாளர்களை சந்திக்க தயாராக இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளை மேற்கொள்வது நல்லது. பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பம் குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். சில பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்ப உறுப்பினர்களிடம் திறந்த மனதுடன் பேசுங்கள். உடல் நலம் சிறிய உடல்நலக் கோளாறுகள் ஏற்படலாம். கவனமாக இருக்கவும். அதிக வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்படலாம். உறக்க பழக்கங்களை சரி செய்யவும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வழிபடுங்கள். பழைய பிரச்சனைகளை விட தூய மனதுடன் முன்னேறுங்கள். உத்திரம் முன்னேற்றமான நாள். இன்று உத்திரம் நட்சத்திரத்தினருக்கு முன்னேற்றம் காணக்கூடிய நாள். புதிய வாய்ப்புகள் ஏற்படும். எதையும் சிந்தித்து செயல்படுவதன் மூலம் நல்ல பலன் பெறலாம். பணியிடம் முன்னேற்றம் காணக்கூடிய நேரம். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிப்பர். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களின் திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு. தொழில் வியாபாரத்தில் லாபம் காணக்கூடிய நாள். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். நிதிநிலை மேம்படும். குடும்பம். உறவினர்களிடத்தில் நல்ல புரிதல் ஏற்படும். உற்சாகமான சூழ்நிலை உருவாகும். மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறலாம். உடல் நலம். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கிய உணவு பழக்கங்களை மேற்கொள்க. மன அழுத்தம் குறையும். பரிகாரம். விஷ்ணு வழிபாடு சிறப்பான பலன் தரும். தேவைகளுக்கு ஏற்ப செலவுகளை திட்டமிட்டு செய்யவும்.